நண்பர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பத்தாம் வகுப்பு இயல் ஏழு புறப்பொருள் இலக்கணம். நம்ம போன வகுப்புல அகப்பொருள் பற்றி நடத்தும் போது நான் சொல்லியிருந்தேன் புறப்பொருள் அப்படின்னா என்னன்னு. நினைவுபடுத்தி பாருங்க. புறம் என்றால் வெளியே என்று பொருள். இந்த புறப்பொருள் இலக்கணம் எதை பற்றி விளக்குது அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய போர் முறைகளை பற்றியும் அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களை பற்றியும் அவர்களுடைய ஆட்சி முறைகளை பற்றியும் அங்கு வாழக்கூடிய மக்களை பற்றியும் அந்த சூழ்நிலைகளை பற்றி விவரிப்பது தான் இந்த புறப்பொருள் இலக்கணம். இந்த இலக்கண பகுதி உரையாடல் வடிவத்தில் கொடுத்திருக்காங்க. இதில் பங்கு பெறுபவர்கள் முதுகலை தமிழ் இலக்கியம் பயிலும் கிள்ளி வளவனும் பத்தாம் வகுப்பு மாணவன் சேரலாதனும். சரி வாங்க, நாம இப்போ இலக்கணத்துக்குள்ள போகலாம். வா சேரலாதா வா.
வணக்கம் அண்ணா, எனக்கு நீங்க உதவ வேண்டும்.
வணக்கம். நீ வந்தாய் என்றாலே தமிழ் இலக்கிய இலக்கண உரையாடலுக்குத்தான் வருவாய். அப்புறம் என்ன உதவி?
ஆமாம் அண்ணா, புறப்பொருள் பற்றிய செய்தியை தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன்.
அகப்பொருள் பற்றி வேண்டாமா?
வேண்டாம் அண்ணா, போன திங்கட்கிழமை தமிழாசிரியர் அகப்பொருள் பற்றி அருமையாக கூறினார்.
அகப்பொருள் பற்றி நீ புரிந்து கொண்டதை கூறு.
அகப்பொருள் அன்பின் ஐந்திணை பற்றியது அண்ணா.
மிக்க மகிழ்ச்சி. புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. இந்த புறத்திணைகள் வெட்சி முதலாக பனிரெண்டு வகைப்படும்.
வெட்சி என்றால் என்ன அண்ணா?
மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்துல ஆ நிறைகளை, இங்க ஆ நிறை அப்படின்றது வந்து மாடுகள், மாடுகளை வந்து அவங்களுடைய மிகப்பெரிய சொத்தா கருதுனாங்க. ஒரு குழுவினர்கிட்ட இருந்து மற்றொரு குழுவினர் அந்த மாடுகளை வந்து கவர்ந்து வர்றதை வந்து வழக்கமா வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஆ நிறைகளை கவர்ந்து வர போகும்போது வெட்சி பூவை வந்து சூடிக்கிட்டு போவாங்க. எனவே ஆ நிறை கவர்தல் வெட்சி திணை எனப்பட்டது. அழகு செடியாக வீட்டு தோட்டத்திலையும் பூங்காக்களிலையும் வளர்க்கப்படக்கூடிய சிவந்த நிறமுடைய பூ தான் இந்த வெட்சி பூ. இந்த பூக்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது? நம்ம இட்லி பாத்திரத்தில் மாவு ஊற்றி வச்சுட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கும்போது நல்லா உப்பி வந்திருக்கும். பார்க்க அப்படி தானே இருக்குது? ஆமாம், அதனால தான் இந்த பூவை இட்லி பூ என்றும் அழைக்கப்படுகிறது.
அழகு. அடுத்த திணை என்ன அண்ணா?
கரந்தை திணை. கவர்ந்து செல்லப்பட்ட தன்னுடைய ஆ நிறைகளை, அதாவது மாடுகளை மக்கள் வந்து மீட்பதற்காக போவாங்க. அப்படி போகும்போது கரந்தை பூவை சூடிக்கிட்டு போவாங்க. அதனால இது கரந்தை திணை என்று பெயர் பெற்றது. இந்த கரந்தை பூ சிறிய முட்டை வடிவத்துல கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு சிறிய செடி. நறுமணம் மிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்கள்ல பூக்குது. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா கொட்டை கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது வஞ்சி திணை. மண் அப்படின்னா இங்கு நாட்டை குறிக்கக்கூடியது. அப்போ மண்ணை கவர்வதற்காக, அதாவது மண் வந்து சொத்தாக மாறிய காலத்துல மண்ணை கவர்தல் அப்படின்றது ஒரு போராக மாறுது. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்றுவதற்காக வஞ்சிப்பூவை சூடிக்கிட்டு போருக்கு போவாங்க. இது வஞ்சித்திணை. இந்த வஞ்சிப்பூ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பளபளப்பா மெல்லிய பூவினுடைய இதழ்கள்ல வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர்கள் அடர்ந்து காணப்படும். அடுத்தது காஞ்சி திணை. தன்னோட நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோட காஞ்சி பூவை சூடி அவனை எதிர்த்து போரிடுவது காஞ்சி திணை. இந்த காஞ்சி பூ வந்து கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மணமுள்ள காஞ்சி. இது ஒரு வகை குறுமரம் என்று அழைக்கப்படும்.
ஓ, அப்படியா? அடுத்து அண்ணா?
அடுத்தது நொச்சி திணை. மண்ணை காக்க, அதாவது நாட்டை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ள இருந்தே முற்றுகையிட்ட பகை அரசன் கூட நொச்சிப்பூவை சூடி போரிடுவது நொச்சித்திணை. இந்த நொச்சிப்பூ மருத நிலத்துக்கு உரியது. கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதுல மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சி அப்படின்னு பல வகைகள் இருக்குது. அடுத்தது உழிஞை திணை. மாற்று அரசனினுடைய கோட்டையை கைப்பற்றுவதற்காக உழிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் போய் அந்த கோட்டையை வந்து சுற்றி வளைத்து நிற்பாங்க. இதுதான் உழிஞை திணை. இந்த உழிஞை அப்படிங்கிற செடியை வந்து நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். வேலிகளில் ஏறி படரக்கூடிய நீண்ட கொடி தான் இந்த உழிஞை கொடி. இதனுடைய கூட்டிலைகளும் மலர்களும் வந்து ரொம்ப சின்னதாக காணப்படும். மலர்கள் வந்து மஞ்சள் நிறத்துல காணப்படும். இதனை வந்து முடக்கத்தான் இல்லை முடக்கொற்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தும்பை திணை. முதல்ல இந்த சண்டை எங்கு ஆரம்பமானது? ஆ நிறைகளை கவர்வதில் ஆரம்பமானது. அப்புறம் அந்த சண்டை பெருசா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்து இப்போ மாற்று அரசனினுடைய கோட்டையை முற்றுகையிட்டு நிற்கிறாங்க. இப்போ இந்த இரு பகை வேந்தர்களும் யார் வலிமையானவர்கள் அப்படின்னு தன்னை நிலைநிறுத்துவதற்காக தம்முடைய வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்துல ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. போரிடுகின்ற அரசர்கள் இங்க ரெண்டு பேருமே தும்பை பூ மாலையை சூடியிருப்பாங்க. இது எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடிதான் தும்பை.
சிறப்பு, மிகச் சிறப்பு அண்ணா. அடுத்தது?
அடுத்தது வாகை திணை. போரில் வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூச்சூடி மகிழ்வது வாகை திணை. வாகை என்றாலே வெற்றிதானே.
மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ வாகைப்பூ.
எப்படி முறையாக போர் புரிந்திருக்கிறார்கள். தமிழனின் மாண்பே மாண்பு அண்ணா.
பாடுவதற்கு தகுதி உடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இதை எல்லாத்தையுமே போற்றி பாடுவது பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை.
ஆமாம், போரை மட்டுமே சொல்லாம பிற மாண்புகளையும் பாடுது இந்த திணை. அருமை அருமை.
அடுத்து வெட்சி முதல் பாடான் வரை இருக்கக்கூடிய புறத்திணைகளில் பொதுவானதையும் அதுல சொல்லப்படாததையும் சொல்றது பொதுவியல் திணை.
கேட்க கேட்க இனிமை பயக்கிறது அண்ணா.
அடுத்தது கைக்கிளை என்பது ஒரு தலை காமம். ரெண்டு பேர்ல ஒருத்தர் மட்டுமே அன்பு செலுத்தினால் அது ஒரு தலை காமம். அடுத்தது பெருந்திணை. இது பொருந்தா காமம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அன்பு கொண்ட இருவரில் ஆணுக்கு குறைவான வயதும் பெண்ணுக்கு அதிகமான வயதும் இருந்தால் அது பொருந்தா காமம்.
அடடா, எப்படியெல்லாம் திணைகளை வகுத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி அண்ணா. நன்று அண்ணா.
மகிழ்ச்சி தம்பி, சென்று வா.